Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்குவன். இது therthal thiruvizha 2024 நிகழ்ச்சி. தமிழ்நாட்டின் மலை மாவட்டம் என்று அழைக்கப்படுவது நீலகிரி, உங்கள் எல்லோருக்குமே தெரியும். அந்த பசுமையான அந்த நீலகிரி வந்து அடுத்து கைப்பற்ற போவது யார், யார் அங்கே எம்பியாக வரப்போகிறாங்க அப்படிங்கிறதுல இந்த வீடியோவை பார்க்கலாம். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இங்கு 6 சட்டசபை தொகுதிகள் இருக்குது. அதிலும் குறிப்பாக இந்த 6 சட்டசபை தொகுதிகளும் கிட்டத்தட்ட 4 மாவட்டங்களை உள்ளடக்கிய ஏரியாவோட இணைச்சிருக்காங்க. அதில் என்னென்ன அப்படின்னா, நீலகிரியில் ஊட்டி, குன்னூர், கூடலூர் ஆகிய 3 சட்டமன்ற தொகுதிகளும் இந்த மாவட்டத்துக்குள்ளே வருது. மேட்டுப்பாளையம் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வருது. பவானி சாகர் வந்து ஈரோடு மாவட்டத்திலையும், அவினாசி தொகுதி திருப்பூர் மாவட்டத்திலையும் வருது. இந்த 6 சட்டசபை தொகுதிகளில் 2 வந்து, அதாவது ஊட்டியும் குன்னூரும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி கைவசமும், மீதி 4 மேட்டுப்பாளையம், அவினாசி, பவானி சாகர், கூடலூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் அதிமுக கைவசமும் வந்து இருக்குது. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவும் திமுகவும் சமபலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு தொகுதி தான் இந்த நீலகிரி தொகுதி. மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய l.murugan அவர்கள் நீலகிரி தொகுதியை குறிவைத்து பல்வேறு நலத்திட்டங்களை வந்து செயல்படுத்தணும் அப்படிங்கிற ரீதியில் வந்து நிறைய விஷயங்களை வந்து கொண்டு வந்தார். கிட்டத்தட்ட அவர் மத்திய இணையமைச்சராக ஆன பிறகு தொடர்ந்து இந்த நீலகிரி தொகுதியே வந்து குறிவச்சு பல்வேறு விஷயங்களை செஞ்சுட்டு வந்திருந்தார். கட்சி நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், கட்சிக்காரங்களுடைய வீட்டு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், இன்னும் பல்வேறு சென்ட்ரல் கவர்மெண்டோட நலத்திட்டங்கள் அப்படிங்கிற ரீதியில் பல்வேறு விஷயங்களை வந்து இந்த தொகுதிக்குள்ளே முன்னெடுத்துக்கிட்டு வந்துகிட்டே இருந்தார். அவர் வந்து அடிக்கடி மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரு 5லிருந்து ஒரு 10 நாட்கள் வந்து இங்கேயே இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த தொகுதியை மையப்படுத்தி பவானிசாகர், மேட்டுப்பாளையம், அவினாசி, நீலகிரி, ஊட்டி, குன்னூர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஏரியாலையும் வந்து ரவுண்ட் போயிட்டு இருந்தார். ஆனால் இப்போ வந்து என்ன திடீர் ட்விஸ்ட் அப்படின்னா, மத்திய பிரதேசத்திலிருந்து ராஜ்யசபா எம்பியாக தேர்வாகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் வேட்புமனு தாக்கல் வந்து பண்ணியிருக்கிறாரு. இது எல்லோருக்குமே வந்து தமிழ்நாடு பாஜகவில் வந்து அதிர்ச்சி அளிச்சிருக்கு. அவருடைய ஆதரவாளர்களுக்கு இன்னுமே பயங்கர அதிர்ச்சி. ஏன் அப்படின்னா இங்கே வந்து நின்று ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு l.murugan பிளான் போட்டிருந்தாரு. இதில் வந்து யார்ப்பா மண்ணள்ளி போட்டது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, அதிமுகவுடன் பாஜக நெருக்கமான ஒரு கூட்டணியை வந்து அமைத்திருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 6 மாதங்களுக்கு முன்பு இனிமேல் பாஜகவுடன் ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை அப்படிங்கிற ரீதியில் அதிமுக வந்து பாஜக கூட்டணியிலிருந்து விலகி தனியாக வந்து நின்றுட்டாங்க. எங்களுடன் பெரிய கட்சிகளோட கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அதிமுக பக்கம் வந்து ராயப்பேட்டை அலுவலகத்தில் கூட்டணி கதவை திறந்து வச்சுக்கிட்டு வாங்க வாங்கன்னு சொல்லி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் சில பேச்சுவார்த்தைகள் கூட போயிட்டு இருக்கு. இப்போ 2 கட்சிகள் மட்டும்தான் அங்கே உறுதியாக இருக்குது, புரட்சி பாரதமும் எஸ்டிபிஐ கட்சியும். ஆனால் இதையெல்லாமே தாண்டி l.murugan அவர்கள் வந்து என்ன கணக்கு போட்டு வச்சிருந்தார் அப்படின்னா, அந்த ஊட்டி, குன்னூர், கூடலூர் பகுதிகளெல்லாம் வந்து பாஜக ஓரளவு நல்லாவே வளர்ந்துருக்கு, இங்கே நமக்கு நல்ல ஒரு செல்வாக்கும் நம்ம வந்து ஏற்படுத்தி வச்சிருக்கோம். இந்த ஓட்டு ப்ளஸ் கிரவுண்ட் லெவலில் மேட்டுப்பாளையம், பவானி சாகர், அவினாசியில் அதிமுகவுக்கு வலுவான ஓட்டு வங்கி இருக்குது. இங்கே அவங்களுடைய ஓட் பேங்க் நமக்கு வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நம்ம வந்து எலெக்ஷனில் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறது கணக்கு போட்டு வச்சிருந்தாரு. அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னா, a rasa இப்போ வந்து திமுகவுடைய எம்பியாக வந்திருக்கிறார். இவர் ஏற்கனவே நீலகிரி தொகுதியில் கிட்டத்தட்ட 3 முறை வந்து போட்டியிருக்கிறார். அதில் 2 முறை வெற்றி, 2009 மற்றும் 2019 தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறார். 2014 வந்து அவர் வந்து தோல்வி அடைந்திருக்கிறார். ஆனால் இதெல்லாமே தாண்டி a rasa அவர்கள் தன்னுடைய தொகுதியில் கூடுதல் கவனம் செலுத்தி பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வந்து செஞ்சு வச்சிருக்கிறது பாஜகவுக்கு கொஞ்சம் மைனஸ் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் அதையெல்லாமே தாண்டி அங்கே வந்து திமுகவுக்கு மலைப்பகுதிகளில் வலுவான வாக்கு வங்கி இருக்குது. கூடவே சொல்ல போகணும் அப்படின்னா கிரவுண்ட் லெவலில் மேட்டுப்பாளையம், பவானிசாகர், அப்புறம் அவினாசி தொகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகளுடைய வாக்கு வங்கிகள் நமக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் வந்து நம்புகிறாங்க. இந்த நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அருந்ததியர் சமூக வாக்குகள் வந்து அதிகமாக இருக்குது. அதற்கு அடுத்ததாக கொங்கு வேளாள கவுண்டர்கள், படுகாஸ் மற்றும் பழங்குடியின மக்கள், கிறிஸ்துவ மற்றும் இஸ்லாமிய மக்களுடைய வாக்குகள் வந்து ஒரு கணிசமான எண்ணிக்கையில் இருக்குது. இன்னும் பிற சமூகங்களுடைய வாக்குகளும் இங்கே வந்து கணிசமான எண்ணிக்கையில் வந்து யார் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற எண்ணிக்கையை தீர்மானிக்கக்கூடிய வகையில் வந்து இருக்குது. ஆனால் இதையெல்லாமே தாண்டி இன்னொரு விஷயம் இங்கே வந்து குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, ஆ ராசாவை ஜெயிக்கணும் அப்படின்னா l murugan என்ன கணக்கு போட்டு வச்சிருந்தாருன்னா, அதிமுகவும் பாஜகவும் நின்னா அப்படின்னா நிச்சயமா சேர்ந்து நின்னா a rasa அவர்களை வீழ்த்தி விடலாம் அப்படிங்கிற ரீதியில் வந்து அவர் வந்து கணக்கு போட்டு வச்சிருந்தாரு. ஆனால் அதையெல்லாமே தாண்டி இப்போ வந்து சமீப காலமாக annamalai அவர்கள் வந்து கொஞ்சம் அதிமுக தலைவர்களை வந்து உதாசீனப்படுத்தும் விதமாக பல்வேறு சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்ததன் காரணமாக அதிமுக வெளியே போணுச்சு, எல்லோருக்குமே தெரியும். இதன் காரணமாகவே நம்ம போய் நின்னோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 4 முனை போட்டி உருவாகும். ஒன்று, திமுக சார்பாக a rasa அவர்கள் வேட்பாளர் நிற்பார். அதிமுக சார்பாக முன்னாள் எம்பியான கோபாலகிருஷ்ணன் அவர்களோ, இல்லை கடந்த முறை போட்டியிட்டு தோல்வியடைந்த எம் தியாகராஜன் அவர்களோ, இன்னும் வேற யாரோ ஒருத்தர் முக்கியமான ஒரு ஆளை வந்து நிறுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது அதிமுகவில். பாஜகவில் நம்ம நிற்கலாம். ஆனால் அதே சமயம் என்டிகே சார்பில் வந்து இப்போது விவசாயியான ஜெயக்குமார் அப்படிங்கிறவர் வந்து நிறுத்தப்பட்டிருக்காரு. கிட்டத்தட்ட 4 முனை போட்டி வந்து உருவாகும். அப்படி இருக்கிற பட்சத்தில் a rasa அவர்களை வந்து ஜெயிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டம், ரொம்பவே கடினம் அப்படின்னு சொல்லிட்டு l murugan வந்து கருதியிருக்கிறாரு. ஆனால் இதை கிராஸ் செக் பண்ணும் விதமாக வந்து l murugan நான் வந்து நிறைய செய்தியாளர்கள் வந்து அணி கேட்டிருக்காங்க, ஏன் நீங்கள் வந்து நீலகிரியை குதி வச்சிங்க, ஏன் இப்போ மத்திய பிரதேசத்துலேருந்து ராஜ்யசபாவுக்கு வந்து அப்படி தேர்வாயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை கட்சி வந்து என்னை மத்திய பிரதேசத்துலேருந்து நீங்கள் ராஜ்யசபா சீட்டை வாங்கிக்கிங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் நீலகிரி தொகுதியில் போய் போட்டியிடுங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நிற்பேன் அப்படிங்கிறாரு. ஆனால் இதில் ஒரு சூட்சமம் இருக்குது. என்ன அப்படின்னா, அதாவது இந்தியாவினுடைய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் எந்த ஒரு தேர்தலையும் அவங்க வந்து சந்திக்காதவங்க, தேர்தலை சந்திச்சா நிச்சயமாக தோற்று போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பல்வேறு அரசியல் பார்வையாளர் வந்து கருதாங்க. அதே சமயம் இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக கூடிய ஜெய்சங்கர் அவர்களும் வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர். ஸோ அவரை வந்து பாஜக பயன்படுத்திக்கிட்டு அவருக்கு டக்குன்னு ஒரு அமைச்சர் போஸ்ட்டை கொடுத்து அவரை வந்து பாஜகவினுடைய ராஜ்யசபா எம்பியாக வந்து ஆக்கி அப்புறமேல் மேல் சபைக்கு வந்து அனுப்பிச்சாங்க. ஸோ இதெல்லாமே நம்ம பார்க்கும்போது உயரிய பதவிகளில் வந்து ஒன்று எலெக்ஷன்லேயே நிற்காதவங்க, இல்லை தோற்று போனவங்களை கொண்டு போய் எப்படி உட்கார வைக்கிறாங்க. தோற்று போனவங்க அப்படின்னா l murugan அவர்கள் தாராபுரம் சட்டமன்ற தொகுதியில் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அவரை வந்து உடனே வந்து மத்திய இணையமைச்சராக ஆக்குனாங்க. இது எப்படி தான் முடியுதோ ஒன்றும் தெரியல. ஆனால் அதே சமயம் சிபி ராதாகிருஷ்ணன், அதாவது கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் கடந்த முறை போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இப்போ உடனே அவரை வந்து ஜார்க்கண்டுக்கு வந்து கவர்னராக போட்டாங்க சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை. அதே சமயம் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கடந்த முறை தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அவரை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுச்சேரி துணைநிலை ஆளுநராகவும் தெலுங்கானா ஆளுநராகவும் வந்து நியமித்திருக்கிறது மத்திய பாஜக அரசு. அப்புறம் இல கணேசன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தவர். அப்புறம் ராஜ்யசபா எம்பியாக இருந்தார். ஆனால் அவரை கௌரவப்படுத்தும் விதமாக அவருக்கும் ஒரு ஆளுநர் போஸ்ட்டை வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ பாஜகவில் தோக்கிறவங்களுக்கு எல்லாமே பெரிய பதவி கிடைக்கிது, அப்போ நம்மளும் தோத்துட்டா பெரிய பதவி கிடைக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சில பேர் நினைப்பதாக ஒரு கூடுதல் தகவல். இதெல்லாம் எங்கே போய் முடியுமோ தெரில. ஏன் அப்படின்னா மக்கள் வந்து உங்களை வந்து ஜனநாயக அடிப்படையில் வந்து வாக்களித்து மக்கள் பிரதிநிதியாக தேர்ந்தெடுத்தால் தான் நீங்கள் அந்த அதிகாரத்தில் வந்து போய் உட்கார முடியும். மக்களே தேர்ந்தெடுக்காத போது நீங்கள் எப்படி அந்த பெரிய பொறுப்பில் போய் உட்காடுறீங்க? நிதியமைச்சராக உட்காடுறீங்க, அதன் பிறகு வெளியுறவுத்துறை அமைச்சராக உட்காடுறீங்க, கவர்னராக வந்து போய் உட்காடுறீங்க. இதெல்லாமே எப்படி நடக்குது அப்படின்னா சென்ட்ரலில் வந்து இவங்க முழு பலமாக ஒரு மிருக பலமாக பாஜக இருப்பதன் காரணமாக தான் முடியுது அப்படின்னு சொல்லிட்டுலாம் அரசியல் விமர்சகர்கள் இது மாதிரியான விமர்சனங்களை வந்து பாஜகவின் மீது வைக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் l.murugan அவர்கள் நிச்சயமாக நீலகிரியில் நின்னார் அப்படின்னா படுதோல்வி தான், டெபாசிட் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிற ரீதியில் கிரவுண்ட் ரிப்போர்ட் சொல்கிறத உணர்ந்து தான் உடனே அவர் வந்து 56 இடங்களுக்கான ராஜ்யசபா தேர்தல் வந்து இந்தியா முழுக்க நடக்கிற இடத்துல நம்மளும் போய் நின்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய பிரதேசத்தில் சீட்டை வாங்கிட்டார். ஆனால் அதே சமயம் பாஜகவின் தேசிய தலைவராக இருக்கக்கூடிய JP Nadda அவர்கள் குஜராத்திலிருந்து ராஜ்யசபாவுக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இதெல்லாம் எங்கே போய் முடியுமோ தெரியல. ஒரு கட்சியுடைய ஒரு தலைவர் மக்களை சந்திங்க, மக்கள்கிட்ட போய் வாக்கு கேளுங்க, அப்படி நின்று வந்து நீங்கள் ஜெயிச்சு லோக்சபாவில் மேலே போங்களேன். அதை விட்டுட்டு ஏன் வந்து செகண்ட் ஆப்ஷனாக இருக்கக்கூடிய ஒரு குறுக்கு வழியில் ராஜ்யசபா எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அப்படி போறீங்க அப்படிங்கிற கேள்வியும் வந்து பல்வேறு சமூக ஆர்வலர்களால் வைக்கப்படுகிறது. அதே சமயம் l.murugan அவர்கள் இந்த நீலகிரி தொகுதியை குறிவைக்க இன்னொரு காரணம் வந்து அருந்ததியர் சமூக வாக்குகள் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிற ரீதியில் ஒரு விஷயத்தை வந்து காரணமாக வச்சிருந்தார். அதன் பிறகு 1998 மற்றும் 1999 ஆகிய தேர்தல்களில் பாஜக வந்து இங்கே கூட்டணி போட்டு, அதாவது அதிமுக கூட 1998, 1999 திமுக கூட கூட்டணி போட்டு மாஸ்டர் மதன் அப்படிங்கிற ஒருத்தரை நிறுத்தி இங்கே வந்து ஜெயிச்சிருக்காங்க பாஜக. இதன் காரணமாகவே நீலகிரி வந்து நமக்கு ஒரு ஃபேவரபுளான தொகுதி அப்படிங்கிற ரீதியில் வந்து இவர் அங்கே போய் நிற்கிறதுக்கான பாசிபிலிட்டி வந்து எடுத்தாங்க. ஆனால் இருந்தாலும் இன்னைக்கு பாஜக கூட்டணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா IJK, அப்புறம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், புதிய நீதி கட்சி, அப்புறமேலு இந்த கட்சிகளை தவிர்த்து யாருமே இன்னும் அஃபிஷியலாக பாஜக கூட்டணியில் நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அறிவிக்காமல் இருக்காங்க. ஸோ இதெல்லாமே தாண்டி நீலகிரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக வந்து பாஜக தான் நிற்க போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஆனால் இருந்தாலும் நாம் தமிழர் வந்து வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க. ஜெயக்குமார் அப்படிங்கிற ஒரு விவசாயி வந்து வேட்பாளர் அங்கே நிறுத்தியிருக்காங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் a rasa அவர்கள் தான் நீலகிரி பகுதியினுடைய கேண்டிடேட் அப்படிங்கிற ரீதியில் வந்து சொல்ல போகிறாங்க. கிட்டத்தட்ட முடிவு ஆயிடுச்சு அப்படிங்கிற ரீதியில் தான் தகவல் வந்துட்டு இருக்கு. அதிமுக சார்பில் நான் ஏற்கனவே சொன்னது போல கோபாலகிருஷ்ணன் அல்லது தியாகராஜன் இல்லைன்னா வேறு ஒருத்தர் வந்து நிற்பதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் திமுகவினுடைய உடன்பிறப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நீலகிரி பாராளுமன்ற தொகுதியில் ஒரு முணுமுணுக்கிறதா ஒரு விஷயத்தை வந்து கேள்விப்பட்டோம். அது என்ன அப்படின்னா, அதாவது அருந்ததியர் சமூக மக்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு லோக்சபா தொகுதியாக வந்து நீலகிரி வந்து இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா a rasa அவர்கள் பெரம்பலூர் தொகுதியெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து மாவட்டம் விட்டு மாவட்டம் இங்கே வந்து நிற்கிறாரு. ஆனால் அவர் திமுக துணை பொதுச் செயலாளர் இருக்காரு. ஸோ அவருக்கு எங்கே வேணாலும் சீட்டு கொடுக்கலாம், அது தலைமையோட முடிவு. அது எல்லாமே தாண்டி அருந்ததியர் மக்களுடைய அந்த மக்கள் பிரதிநிதித்துவத்தை வந்து ராசா தட்டி பறிக்கிறார் அப்படிங்கிற ஒரு முணுமுணுப்பு அருந்ததியர் சமூக மக்களிடம் வந்து நிலவுவதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாமே தாண்டி திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு துணை பொதுச் செயலாளர் இருக்கிறார் அந்தியூர் செல்வராஜ், முன்னாள் அமைச்சரும் தற்போது ராஜ்யசபா உறுப்பினருமா இருக்கக்கூடிய அந்தியூர் செல்வராஜ் அவர்கள். அவர் வந்து திமுக பெரிய பொறுப்பில் இருக்கிறாரு. ஆனால் அதே சமயம் அந்த அருந்ததியர் சமூக மக்களுடைய அந்த மனக்குமரர்களில் ஈடுகட்ட தான் அந்தியூர் செல்வராஜ் அவர்கள் வந்து ராஜ்யசபா எம்பி ஆக்கப்பட்டார் அப்படிங்கிற ரீதியிலையும் ஒரு தகவல் ஓடிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாமே தாண்டி a rasa அவர்கள் தான் கிட்டத்தட்ட இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு முன்னணியில் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ எது எப்படியோ திமுகவும் அதிமுகவும் சம பலத்தோடு இருக்கக்கூடிய இந்த நீலகிரி பாராளுமன்ற தொகுதியை யார் வெல்ல போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் எந்தெந்த கட்சிகள் நீலகிரி தொகுதியில் போட்டியிட்டு வாக்குகள் பெற்றன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலிடத்தில் திமுகவின் a rasa அவர்கள் 5,47,832 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதற்கு அடுத்ததாக அதிமுகவை சேர்ந்த எம் தியாகராஜன் அவர்கள் 3,42,009 வாக்குகள் பெற்று இரண்டாம் இடம் பெற்றிருந்தார். அதற்கு அடுத்ததாக மக்கள் நீதி மய்யத்தைச் சேர்ந்த என் ராஜேந்திரன் அவர்கள் 41,169 வாக்குகள் பெற்று மூன்றாம் இடம் பெற்றிருக்கிறார். ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் தாராபுரத்தில் நின்று தோற்று போனோம். ஸோ அதுவே மாநில கட்சி தலைவராக நம்ம வந்து அங்கே இருக்கிறதுக்கு அது கொஞ்சம் நெருடலாக இருந்துச்சு. ஸோ ஒரு கட்சி தலைவர் வந்து தேர்தலை தோற்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் மத்தியிலும் ஒரு தொய்வை ஏற்படுத்திடும். இப்போ மத்திய இணையமைச்சராக இருந்து அங்கே போய் தோற்று போனோம் அப்படின்னா அது கட்சி தொண்டர்களிடமும் சரி தன் ஆதரவாளரிடமும் சரி ஒரு பெரிய அதிருப்தியை வந்து நம்ம மீது ஒரு அவநம்பிக்கை ஏற்படுத்திடும். அப்படிங்கிறது காரணமாக தான் l murugan அவர்கள் நீலகிரியை விட்டுட்டு தமிழ்நாடு அரசியல் வேணாம்ப்பா, நான் மத்திய பிரதேசத்தில் போய் செலக்ட் ஆகி நான் மேலே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டாரு. ஆனால் அதையெல்லாமே தாண்டி இந்த விஷ பரீட்சையை எழுதுறதுக்கு அவர் தயாராக இல்லை. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியை கைப்பற்றப் போவது யார் என்று. நன்றி, வணக்கம்.